THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. நடிகை revathi எண்பதுகளில் ரசிகர்களின் கனவு கன்னியாக வலம் வந்தவர். தமிழ், தெலுங்கு, மலையாளம் என நடித்தவர். ஹிந்தி மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு பாரதி ராஜா இயக்கிய மண் வாசனை திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் அறிமுகமானவர். முதல் படத்திலேயே யதார்த்தமான நடிப்பை வெளிக்காட்டி ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தார். அதன்பின் மௌனராகம், புன்னகை மன்னன், வைதேகி காத்திருந்தாள், கிழக்கு வாசல், தேவர் மகன், அஞ்சலி, மகளிர் மட்டும் போன்ற பல வெற்றி படங்களில் நடித்துள்ளார். பல விருதுகளை தன்வசப்படுத்திய revathi ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஒளிப்பதிவாளர் சுரேஷ் மேனனை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். ஆனால் கருத்து வேறுபாடு காரணமாக இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு பிரிந்து வாழ்ந்து வந்தவர்கள் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு விவாகரத்து பெற்று பிரிந்தனர். நடிகை revathi சமீபத்தில் ஒரு பேட்டியில் சினிமாவில் எந்த வருத்தமும் இல்லை என்றாலும் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு பெரிய வருத்தம் இருப்பதாக கூறியுள்ளார். சரியான வயதில் திருமணம் செய்து கொள்ளாததான் பெரிய வருத்தம். நான் அந்த வயதில் திருமணம் செய்திருக்க கூடாது, இன்னும் நான்கு வருடங்கள் கழித்து செய்திருக்க வேண்டும் என்று பேசியுள்ளார். திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.